வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. நடவடிக்கை எடுக்காத பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர்கள் மீது நம்பிக்கை இல்லை. தேர்தலை புறக்கணித்த ஒட்டுமொத்த கிராமம். பேச்சுவார்த்தை நடத்த வந்த தேர்தல் அதிகாரிகள். நடந்தது என்ன? காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் சுற்றுவட்டார கிராமங்களை உள்ளடக்கிய பரந்தூர் பசுமை வழி விமான நிலையம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. விமான நிலையம் அமைப்பதற்கான இடங்களை தேர்வு செய்து நிலங்களை கையகப்படுத்தும் அறிவிப்பையும் வெளியிட்டு வருகிறது. இந்நிலையில் விவசாய நிலங்கள், குடியிருப்புகள், நீர்நிலைகள் உள்ளிட்டவை அழிக்கப்படும் என்பதால் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் சுற்றுவட்டார கிராம மக்கள் தொடர் போராட்டங்களை கடந்த அறுநூத்தி இருபத்தைந்து நாட்களாக மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொது தேர்தலை புறக்கணிப்பதாக ஏகனாபுரம் கிராம மக்களும் பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு போராட்ட குழுவினரும் அறிவித்திருந்தனர். நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் நிலையில் இக்கிராம மக்களின் அறிவிப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ள ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஏகனாபுரம் கிராம மக்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட கலெக்டருமான கலைச்செல்வி மோகன், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தேர்தல் பொது பார்வையாளர் அபிஷேக் சந்திரா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம் வருகை புரிந்தனர். தேர்தல் பார்வையாளர் அபிஷேக் சந்திரா ஏகனாபுரம் கிராம மக்களின் கோரிக்கைகளை தேர்தல் ஆணையத்திற்கும் மத்திய மாநில அரசுகளுக்கு தெரிவிப்பதாகவும் கிராம மக்கள் தங்களின் ஜனநாயக கடமையான தேர்தலில் வாக்களிப்பதை கட்டாயம் நிறுத்தக்கூடாது என கோரிக்கை விடுத்து வலியுறுத்தி பேசினர். இருப்பினும் ஏகனாபுரம் கிராம மக்கள் தேர்தல் பார்வையாளரின் கோரிக்கையினை நிராகரித்ததோடு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதால் தங்களுக்கு எந்த விதமான பயனும் ஏற்படும் என்ற நம்பிக்கை இல்லை என தெரிவித்தனர். கிராம மக்கள் தேர்தல் பார்வையாளரின் கோரிக்கையை நிராகரித்தால் பேச்சுவார்த்தை நடத்த வந்த மாவட்ட கலெக்டரும் தேர்தல் பார்வையாளரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். பரந்தூர் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பலமுறை போராட்டங்கள் நடத்தியும் பிரதமர், அமைச்சர்கள், முதலமைச்சர், மாநில அமைச்சர்கள் என பல பேருக்கு கடிதங்கள் அனுப்பியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என தெரிவித்த நிலையில் வெறும் சம்பிரதாயத்திற்கு மட்டுமே வந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு சென்றுள்ளனர் என கிராம மக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.
அவரு வந்து இப்ப வந்து நம்ம குறைகளை கேட்கறதுக்கு அதிகாரிகளும் அவங்க வரல, அதிகாரிகளா வரல. ஏற்கனவே நம்ம சொல்லிங்கிறோம், ஏற்கனவே நம்ம பல எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டோம். அவங்க வந்து நம்ம குறைகளை கேட்டு ஏர்போர்ட்டுக்கான விஷயத்துக்கு சொல்ற அதிகாரியா வரல. எலெக்ஷனை புறக்கணிக்கிறீங்களே, இதை நீங்க வந்து புறக்கணிக்கிறதுனால உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. நீங்க புறக்கணிக்கிறதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ அவங்க ஒன்றும் அதனால எதுவும் பாதிக்கப்பட போறது இல்லை. நீங்க ஓட்டு போடலன்னா என்ன ஆயிட போகுது?